Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சில்சிலா டிராமாவோட பார்ட் ஃபோர்ல என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். வாங்க drama உலகத்துக்குள்ள போகலாம். நம்மளோட நந்தினிக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், நம்ம வந்து பிரெக்னெண்டா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து ஒரு பிரெக்னன்சி கிட் வந்து ஆர்டர் பண்ணி அதை அவளோட ஹேண்ட்பேக்ல தான் வச்சிருப்பா. அதே நேரத்துல இந்த சைக்கோ பையன் வந்து அவனோட கார் கீ காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க பார்த்தாலும் தேடிட்டு இருப்பான். அப்ப வந்து கரெக்டா அந்த ஹேண்ட்பேக்ல தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இருக்கும்போது இவ அப்படியே பயந்து நடுங்குவா. ஐயோ அந்த ஹேண்ட்பேக்ல தானே நம்ம அந்த கிட்ட வச்சோம், இவன் மட்டும் பார்த்துட்டான் அப்படின்னா பெரிய பிரச்சனையாகுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு இருக்கா. அப்படியே இடிஞ்சு போய் அப்படியே சோஃபால உட்காந்துட்டு அப்படியே வந்து கை தடவிட்டு இருப்பா. அங்க வந்து அந்த சாவி கிடைச்சிரும். அப்பாடா என்னங்க என்னங்க உங்க சாவி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ வந்து குடுக்குறா. உடனே அவன் அந்த ஹேண்ட்பேக்கை தூக்கி போட்டுட்டு குடு என்னோட சாவி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுவான். அப்பதான் அவளுக்கு வந்து மூச்சே வரும், அப்பாடா தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து என்ன பண்ணுவா, பாத்ரூம்ல போய் செக் பண்ணுவா. அந்த மாதிரி வந்து அந்த கிட்ட வச்சு அது வந்து பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துரும். இவளுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும், நம்ம வந்து கர்ப்பமாயிட்டோமா, நம்ம வயிற்றுல ஒரு குழந்தை இருக்கா, ஆஹ் வாவ் இது ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருப்பா. இந்த விஷயத்த அவர்கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது டக்குன்னு அவ ஃபேஸ்ல இருக்கிற ஸ்மைல் அப்படியே கட் ஆயிடும். ஆஹ் ஆஹா நம்மளோட ஹஸ்பண்டுக்கு தான் வந்து நான் பிரெக்னெண்டா இருக்கிறதுல தான் விருப்பமே இல்லையே, கொஞ்ச நாளைக்கு வந்து இந்த புள்ள பெக்கிறது இதெல்லாம் தள்ளி வச்சுக்கலாம்னு சொன்னாரே, இப்ப நான் கர்ப்பமா இருக்கிற விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப கோவப்படுவாரு, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்பட்டுட்டு இருக்கா. இங்க அப்படியே மௌலி வீட்டுல தான் காட்டுறாங்க. மௌலியை பாக்கிறதுக்காக ரொம்ப நாள் கழிச்சு அவளோட அம்மா அப்பா எல்லாருமே வந்திருக்காங்க. ஜாலியா வந்து சாப்பாடுலாம் சமைச்சு ஜாலியா ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து மௌலியோட அம்மாவுக்கு வந்து தெரிய வருது, மௌலி வந்து நைட் டியூட்டிக்கெல்லாம் போயிட்டு இருக்கா அப்படிங்கிற விஷயம். உடனே அவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே வந்து ரூம்ல போயிட்டு மௌலியை வந்து திட்டிட்டு இருக்காங்க. என்னடி நினைச்சிட்டு இருக்க, நீ வந்து நைட் டியூட்டிக்கெல்லாம் போறியாமே, நீ வந்து ஹாஸ்பிட்டல்ல வேலை பாக்குறதே எனக்கு சுத்தமா பிடிக்கல, கல்யாணத்துக்கு அப்புறம் இதெல்லாம் நிறுத்திட்டுன்னு நான் எவ்வளவுதான் சொன்னேன், ஆனா நீ கேட்கவே இல்லை. இப்போ வந்து என்னன்னா நைட் டியூட்டி போறேங்கிற, அப்போ உன்னோட புருஷனை நீ நல்லா கவனிச்சுக்கிறது இல்லையா, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவரு வந்து இந்த லைஃபை வெறுத்துட்டு உன்னையே வெறுத்துட்டா என்னடி பண்ணுவ அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும்போது, இந்த பாருமா நீ நினைக்கிற மாதிரிலாம் குணால் இல்லை, அவரு வந்து என்னை புரிஞ்சுப்பாரு ஆஹ் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போது, கண்டிப்பா இல்லை, எல்லா ஹஸ்பண்டுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும், அந்த தேவை நம்ம நிறைவேற்றலைங்கும் போது அவங்களுக்கு கோவம் வரும், புரியுதா, இனிமே இந்த தப்பை பண்ணாத, இனிமே இந்த வேலையை நீ பார்க்கவும் தேவையில்லை, உன் வாழ்க்கை தான் முக்கியம், அதனால இந்த வேலையை வந்து நீ நிறுத்திடு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு கரெக்டா வந்து அப்பாக்காரர் வந்துருவாரு. என்னடி உன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா, என்னோட மௌலியை எப்ப பார்த்தாலும் நீ அள வச்சுட்டே இருக்க, என்னோட பொண்ணை எப்ப பார்த்தாலும் வார்த்தையால குத்தி கிழிச்சு கஷ்டப்படுத்திட்டே இருப்பியா, அஹ் அவ வந்து நல்லாதான் இருக்கா, அவ லைஃப்ல அவ வாழ்றா, அவ வேலைக்கு போறதுல அவ குடும்பத்துக்கும் அவ புருஷனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்கும் போது நீ ஏன் தேவையில்லாம மூக்கம் நுழைக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, இந்த பாருங்கங்க நான் வந்து இவளோட அம்மா தான், ஒரு தாய்க்கு தான் தெரியும் தான் பொண்ணுக்கு வந்து எது பண்ணா நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு, பின்னாடி எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தாங்க நான் சொல்றேன் அப்படின்னு அவ எவ்வளவுதான் சொல்லி புரிய வச்சாலும் அப்பாக்காரர் வந்து தன்னோட பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு. இவ கிடக்காமா நீ வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுவாங்க. இங்க மௌலிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அவ வந்து ரொம்ப சோகமா இருப்பா. சோ இதை வந்து நம்ம குணால் வந்து கவனிச்சிருவான். இவளுக்கு ஏதோ ஃபேஸ் வந்து சரியில்லையே, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பாட்டு பாட ஆரம்பிச்சுட்டு அவளை வந்து அப்படியே டான்ஸ்லாம் பண்ணி அவளோட அந்த கவலைகள் எல்லாத்தையும் போக்கி அவளை ஸ்மைல் பண்ண வச்சிருவான். ச்சே நீ எவ்வளவு நல்லவன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பாசமா வந்து இவ ஹக் பண்ணிப்பா. இங்க இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற அதே நேரத்துல இங்க அப்படியே நம்மளோட நந்தினியை தான் காட்டுறாங்க. அவ வந்து என்ன பண்றா, தன்னோட புருஷன் வீட்டுக்கு வந்ததும் அவனை இம்ப்ரெஸ் பண்ணணும், அவனை கொஞ்சம் கூலாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய சரக்குலாம் வந்து வாங்கி அவனுக்கு வந்து ஊத்தி கொடுத்துட்டு இருப்பா. என்னம்மா கண்ணு ரொம்ப இன்னைக்கு ஜாலியா இருக்க போல, எப்போதும் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டியே, இன்னைக்கு என்ன நீயே வாண்டடா எனக்கு பியர்லாம் வாங்கி வச்சிருக்க, என்ன கதை? அவளும் இல்லைங்க அது வந்து அப்படின்னு அவ சொல்ல வரத்துக்குள்ள நீ பக்கத்துல வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை உட்கார வச்சுக்கிட்டு அவளை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பாக்குறான். ஆஸ் யூஸ்வல் இவன் எப்போதும் இந்த மாதிரி தானே பார்த்துட்டு இருப்பான். ஒரு மாதிரியா பார்த்து அப்படியே வந்து தடவி கொடுத்துட்டு அவ கிட்ட அப்படியே நெருங்கி வரான். அவளுக்கு ரொம்பவே வந்து அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, அவளுக்கு பிடிக்கல இவன் இந்த மாதிரி நெருங்கி வர்றது. உடனே வந்து அவளை பெட்ல தூக்கி போட்டுட்டு அவ கிட்ட வந்து ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவான். இவளுக்கு ரொம்பவே பயமா இருக்கும். ஏன்னா வந்து இவ வந்து இன்னைக்கு பிரெக்னெண்டா இருக்கா இல்லையா, ஸோ பிரெக்னெண்டா இருக்கும்போது எப்படி இந்த மாதிரிலாம் இருக்க முடியும், இந்த விஷயத்த வந்து புருஷன்ட்ட சொல்லணுங்கிறதுனால தானே நம்ம வந்து இந்த மாதிரிலாம் பண்ணோம், என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருப்பா. இல்ல என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவனை பிடிச்சி அப்படியே வந்து தள்ளி விட்டுருவா. இதனால அவ ரொம்பவே கோவப்படுவா. என்னடி நீ நான் கூப்பிட்டு நீ வரமாட்டேங்கிறியா, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி பண்ணுவ, என் மேல இருக்கிற பயம் உனக்கு போயிடுச்சா? அவளோட முடிய பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வேற ரூமுக்கு கூட்டு போவான். நம்மளுக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவன் வந்து அவகிட்ட ரொம்ப தப்பா நடந்துக்கிறதுக்கு தான் அந்த ரூமுக்கு கூட்டு போறான். இங்க அப்படியே மௌலியை தான் காட்டுறாங்க. அவ ரொம்ப நேரமா வந்து யோசிச்சுட்டே இருக்கா. அவங்க அம்மா சொன்னது போனது எல்லாத்தையுமே வந்து யோசிச்சுட்டு இருக்கா. ஒருவேளை நம்ம மேலதான் தப்போ, ஆஹ் நம்ம தான் வந்து இந்த மாதிரிலாம் பண்றோமோ, குணால நம்ம நல்லா பாத்துக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு குணால் வரான். ஆஹ் என்னம்மா என்னாச்சு, இன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்கியே, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்ல குணால் நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேனா, உனக்கு நான் நல்ல ஒய்ஃபா இருக்கேனா எனக்கே தெரியல, அம்மா இன்னைக்கு என்ன ரொம்ப பேசிட்டாங்க தெரியுமா, நீ எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் மாத்திக்கிறேன், நான் வேலைக்கு போறது உனக்கு பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும்போது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ வந்து என்னோட நல்ல ஒய்ஃப் தான், என்னை நல்லாவே நீ பாத்துக்கிற, அவங்க சொல்றதெல்லாம் நீ கேட்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சப்போர்ட்டிவா பேசுவான். இவளுக்கு அப்பதான் கொஞ்சம் நிம்மதியாவே இருக்கும். அடுத்த நாள் ஆகுது. காலையில எந்திரிச்சதுமே நம்மளோட குணால் வந்து முக்கியமான ஒரு ஃபைல் வந்து தேடிட்டு இருக்கான். அப்புறம் மௌலி வரா. மௌலி நான் உங்ககிட்ட கொடுத்தேனே அந்த ஃபைல் எங்க அப்படின்னு கேட்கும்போது, அதுவா அது வந்து என்னோட லாக்கர்ல தான் இருக்கு, எனக்கு வந்து எமர்ஜென்சியா ஒரு வேலை இருக்கு, ஸோ அதனால நான் போகணும், அதனால இந்தாக்கி நீயே போய் திறந்து பார்த்து இதுல எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டு அங்கேருந்து போயிடுவா. ஆஹ் அதே நேரத்துல இவன் வந்து அந்த லாக்கர் கீயை வந்து திறந்து ஓபன் பண்ணி பார்ப்பான். அந்த ஃபைலையும் எடுத்துருவான். அப்போ வந்து ஒரு போட்டோ கீழே விழுந்துரும். ஐயோ ஏதோ ஒரு போட்டோ கீழே விழுந்துருச்சே சொல்லிட்டு அவ எடுத்து பாப்பா. பார்த்து அவனுக்கு பயங்கர ஷாக்கு. அந்த போட்டோ யாரோடது அப்படின்னா மௌலி நந்தினி இவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தானே. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒரு போட்டோ தான் அதுல இருக்கும். அப்ப இவ்வளவு நாள் மௌலி வந்து என்கிட்ட அவளோட ஃப்ரெண்டை மறைச்சு வச்சிட்டு இருந்தா, இந்த பொண்ணு தான் அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டா, இந்த பொண்ணு தானே அன்னைக்கு நம்ம பார்த்தோம், அவளோட புருஷன் அவளை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டுல இருந்தான், இந்த விஷயத்த கண்டிப்பா நம்ம மௌலிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் மௌலிட்ட போயிட்டு அந்த போட்டோவை காட்டுறான். உடனே இதை பார்த்த மௌலிக்கு பயங்கர ஷாக்கு. உடனே அதை அப்படியே வாங்கிட்டு, குணால் உனக்கு என்ன இவ்வளவு திமிரா, எதுக்கு நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, என்னோட பிரைவசில நீ வந்து தலையிடாதன்னு நான் உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நான் இவ்வளவு சொல்லியும் நீ வந்து என்னோட அந்த போட்டோவை வந்து எடுத்து பார்த்திருக்கீல்ல, ச்சே இப்படிலாம் இருப்பேன்னு நான் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாமண்ணான்னு திட்டுறா. இந்த பாரு மௌலி, இப்ப வந்து எதுக்கு இவ்வளவு கோவப்படுற, நான் வேணுக்குன்னு ஒண்ணும் எடுக்கல, நான் அந்த ஃபைலை எடுக்க போகும்போது இந்த போட்டோ கீழே விழுந்துச்சு, அப்ப எடுத்து பார்க்கும்போது தான் பார்த்தேன். இப்ப அதெல்லாம் இருக்கட்டும், இந்த பொண்ணு யாருன்னு நான் எனக்கு தெரியும், நேத்து வந்து இந்த பொண்ணை வந்து நான் ரெஸ்டாரண்ட்ல பார்த்தேன், இவளோட புருஷன் வந்து அவளை ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டு இருந்தான், நான் தான் அவளுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்றான். இதை கேட்ட உடனே மௌலிக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு, அப்படியே அழ ஆரம்பிக்கிறா. அவ வந்து எல்லா உண்மையும் அப்படியே சொல்ல ஆரம்பிக்கிறா. நானும் நந்தினியும் சின்ன வயசுல இருந்து ஒன்னாதான் வளர்ந்தோம், ஒன்னாதான் படிச்சோம், நாங்க ரெண்டு பேரும் அவ்வளவு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தோம். அப்ப நந்தினி வந்து அவ ஒருத்தவனை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு என்ன கூட்டு போனா. அவன் பேரு ராஜ்தீப். அவனை பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு இவன் ரொம்ப தப்பானவனா தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நந்தினி எனக்காக காஃபி எடுத்துட்டு வர போயிட்டா. நான் வந்து புக்ஸ் வந்து அங்க படிச்சிட்டு இருக்கும்போது அவன் என் பக்கத்துல வந்து என்கிட்ட ரொம்ப தப்பா நடந்துக்கிட்டான், என் இடுப்புல எல்லாம் கைய வச்சான். எனக்கு உடனே செமையா கோவம் வந்துடுச்சு. டக்குன்னு நான் அவனை கன்னத்திலேயே அரைஞ்சிட்டேன். அந்த நேரத்துல கரெக்டா வந்து நான் என்னோட நந்தினி வந்துட்டா. அவகிட்ட நான் சொன்னேன், நான் இங்கிருந்து போறேன், நீயும் வந்துரு, இவன் ரொம்ப தப்பானவன், பொண்ணுங்களை ரொம்ப தப்பு தப்பா பாக்குறான், நீ இவன் கூட வாழ்ந்தா நல்லா இருக்காது, வா நந்தினி போயிடலாம், இவன் உனக்கு வேணாம் அப்படின்னு நான் அவன் கிட்ட சொன்னேன். அதே நேரத்துல அந்த ராஜ்தீப் வந்து அப்படியே பிளேட்டை வந்து மாத்தி போட்டான். நான் தான் அவன் கிட்ட தப்பா நடந்துகிட்டதாகவும் உன்னோட ஃப்ரெண்டு என்னை அடைய நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு என்னை பத்தி ரொம்ப தப்பு தப்பா நந்தினிட்ட சொன்னா. அந்த நேரத்துல நந்தினி என்ன நம்பாம அந்த ராஜ்தீப்பை தான் நம்பினா. உடனே வந்து அவ என்னோட கையை விட்டுட்டா. அப்பவே எனக்கு தெரிஞ்சிச்சு அவ என்னை நம்பல அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நான் அழுதுட்டே அந்த இடத்த விட்டு வந்துட்டேன். இதுதான் நடந்துச்சு, இதனாலதான் அந்த ராஜ்தீப்பால தான் நானும் நந்தினியும் பிரிஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொன்ன உடனே குணாலுக்கு ரொம்ப கோவம் வருது. அந்த பொறுக்கி பையன் இவ்வளவு மோசமானவனா, உன்கிட்டயே அந்த மாதிரிலாம் நடந்திருக்கானா, அவனை கண்டிப்பா நான் சும்மா விட மாட்டேன், கண்டிப்பா உன்னோட ஃப்ரெண்டு நந்தினியை அவன் கிட்ட இருந்து நம்ம காப்பாத்திடலாம். நான் கூட அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு கார்டு வந்து நான் கொடுத்திருந்தேன், அந்த பொண்ணு மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிடலாம், ஆஹ் நீ வந்து வெயிட் பண்ணு, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எப்படியாவது உன்னோட ஃப்ரெண்டை கண்டுபிடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க குணால் வந்து பேசிட்டு இருக்கான். அதே நேரத்துல இங்க நந்தினியை காட்டுறாங்க. அங்க சைக்கோ பையன் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கான். உடனே இவ பயந்துட்டு இருக்கா, எப்படி நம்ம இந்த விஷயத்த சொல்றது, ஃபர்ஸ்ட் அவன்கிட்ட சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா வந்து அவன்கிட்ட போய் இந்த மாதிரி நான் கர்ப்பமா இருக்கேங்க, அவங்க குழந்தை வந்து என் வயித்துல வளருது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பா. உடனே அவன் கண்ணாப்புடான்னு கத்திக்கிட்டு அப்படியே வந்து திட்ட ஆரம்பிச்சிருவான். இதெல்லாம் வந்து பார்த்த உடனே அப்படியே பயந்துட்டு அழுதுட்டு இருப்பா. பார்த்தா இது எல்லாமே கனவு. ஆஹ் ஐயோ இப்ப நான் போய் சொன்னேன்னா கண்டிப்பா அவர் என்னை அடிக்கதான் செய்வாரு, என்னை திட்டுவாரு, இப்ப நான் சொல்ல முடியாதே, இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பா. அதுக்கப்புறம் அவளுக்கே தோணுது, கண்டிப்பா இந்த குழந்தை நம்ம வயித்துல இருக்கிறது அவன் வந்து கண்டிப்பா ஒத்துக்க மாட்டான், இந்த குழந்தைய ஏதாவது பண்றதுக்கு முன்னாடி நம்மளே இந்த குழந்தைய அபார்ஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிடுப்பான். அது வந்து நம்ம மௌலியோட ஹாஸ்பிட்டல் தான்.
அப்ப நந்தினி வந்து அப்ளிகேஷன்லாம் ஃபில்அப் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பா. அங்க ஒருத்தவங்களுக்கு புள்ள பிறந்திருக்கும் போல. கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களுக்கு வந்து கேர்ள் பேபி பிறந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் அங்க ஒரு டாக்டர் சொல்லிட்டு இருப்பாங்க. அது வந்து நம்மளோட மௌலி தான். அவ ஃபேஸ் அவளுக்கு பார்க்க மாட்டா. பட் இந்த மாதிரிலாம் சொல்லும்போது அவளுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ச்சே, நம்மளும் நம்மளோட குழந்தைய நம்ம கையால பார்க்கும்போது எவ்வளோ அழகா இருக்கும்ல, ஆனா எனக்கு தான் அந்த கொடுப்பனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுவான். அதோட வந்து ரிசப்ஷன்ல கூப்பிடுவாங்க. நந்தினி நீங்க போலாம் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை பார்க்கறதுக்காக போவா. கரெக்டா கதவை திறப்பா. அங்க மௌலி வந்து வாங்க உள்ளாக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அதோட இந்த பார்ட் வந்து நம்ம முடிச்சுக்கலாம். நம்மளோட நந்தினியும் மௌலியும் மீட் பண்ணிப்பாங்களா? நந்தினி இந்த குழந்தைய அபர்ஷன் பண்ணிப்பாளா இல்ல வச்சுப்பாளா? இந்த உண்மைலாம் சைக்கோ பயலுக்கு தெரிஞ்சா அவன் இவளை என்னெல்லாம் பண்ணுவாங்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஏன் கூட சேர்ந்து நீங்களும் இந்த டிராமாவை கண்டினியூஸா பார்த்துட்டு வாங்க. நெக்ஸ்ட் எபிசோட நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friend.